ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சந்தைக்கு போகணும். சந்தைக்கு போயிட்டு நிறைய ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்குது. இப்போ நாங்கள் வாங்கின ஜாமானை பார்த்துக்கிட்டு நீங்கள் இது எவ்வளோ, அதாவது இவ்வளோ ஜாமாவும் சேர்த்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், பார்த்தீங்களா, இதாங்க சந்தையில் வாங்கிட்டு வந்தது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இப்படி நீங்கள் சந்தையில் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் மொத்தமாக வாங்குவீங்களா, இல்லை சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை அன்றாட தேவைக்குள்ள காய்கறிகள்லாம் அன்னன்னைக்கு ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணுவீங்களா? நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுனால எங்களுக்கு காசு அதிகமாகிற மாதிரியே எங்களுக்கு தோணுது. அதனால நாங்கள் என்ன செய்வோன்னா, பக்கத்தில் இருக்கிற ஒரு பக்கத்தில் ஊரில் சந்தையில் போடுவாங்க, அங்கே போய் வாங்கிக்கிடுவோம். இப்படி மோ போதுமான தே தேவையான ஜாமாங்க எல்லாம் வாங்கிக்குவோம். இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு கூறு கூறாக வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு பங்கு பங்காக வச்சுருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு பங்கையும் நான் அதாவது கூறு கூறு எடுத்துக்கிடுவோம். ஒவ்வொரு கூறும் வந்து வந்து இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா தான். எல்லாமே ஒவ்வொரு இருபது ரூபா தான். ஆனால் இந்த கீரை பார்த்திங்கன்னா சிகப்பு தண்டு கீரை, அது என்னது பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே அது ரெண்டு வந்து ஒவ்வொன்றும் பத்து பத்து ரூபா. அப்புறம் அது தட்டைப்பயிறு, வெண்டைக்காய் ஒவ்வொரு கூறு, அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு கூறு, பீட்ரூட் ஒரு கூறு, அப்படி ஒவ்வொரு கூறு கூறாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கூறு கூறு வந்து இருபது ரூபா தான், இருபது ரூபா. அப்புறம் பூண்டு வந்து பூண்டு எடை போட்டு தான் தருவாங்க. அது இப்போ பூண்டு இருக்கிற விலைவாசி கண்டிப்பாக பூண்டு கூரெல்லாம் வச்சு தர மாட்டாங்க. அதனால வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே. இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை. நமக்கு தேவை எப்போவுமே கொத்தமல்லி தான். கொத்தமல்லி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரைங்க. இது ஒரு கட்டு பத்து ரூபா தாங்க. நம்ம வெளியில் வாங்க கடையில் வாங்கினா எவ்வளோதுக்கு வாங்குவீங்க? அப்புறம் தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள். நாங்கள் இப்படி தான் எங்கள் வீட்டில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா நமக்கு தே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுனால ரொம்ப செலவாகிற மாதிரி இருக்குது. அதனால் இப்படி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எனக்கு கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கோம். இந்த நாலு பேர்த்துக்கும் எங்களுக்கு ரெண்டு வாரத்துக்கு ஓடும். இதுதான் முக்கியம். டீக்கு ஸ்நாக்ஸு நம்ம எப்போவுமே சாப்பிட்டு டீ குடிக்கும் பட்சத்தில் ஏதாவது ஸ்நாக்ஸு தேவைப்படும். அதனால் அந்த ஸ்நாக்ஸை வாங்கி வச்சாச்சு. ஓகே, இவ்வளோ ஜாமாவும் எவ்வளோதுன்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். Okay, bye.